Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே உள்ள திருமூர்த்தி அணை மூலம் kovai மற்றும் tiruppur மாவட்டங்களில் சுமார் நான்கு லட்சம் ஏக்கர் பாசன நிலங்கள் பயனடைந்து வருகின்றன. முதலாம் மண்டல பாசனம் முடிவடைந்த நிலையில் இரண்டாம் மண்டல பாசனத்திற்காக விவசாயிகள் தண்ணீர் திறப்பை எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்நிலையில் காண்டூர் கால்வாயின் நல்லாறு பகுதியில் கடந்த சில வாரங்களாக பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வந்தன. இப்பணிகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து திருமூர்த்தி அணையின் முக்கிய நீர் ஆதாரமான பி ஏ பி தொகுப்பு அணைகளில் இருந்து நேற்று மாலை காண்டூர் கால்வாய் வழியாக தண்ணீர் திறக்கப்பட்டது. வினாடிக்கு ஐநூற்று இருபத்தி மூன்று கன அடி என்ற அளவில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் பாசன விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கூறுகையில், திருமூர்த்தி அணையில் தேவையான அளவு தண்ணீர் நிரம்பியதும் இரண்டாம் மண்டல பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். தற்போது திருமூர்த்தி அணையின் மொத்த நீர்மட்டம் அறுபது அடியில் இருபத்தி எட்டு புள்ளி நான்கு ஏழு அடியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நடவடிக்கை இப்பகுதி விவசாயிகளுக்கு பெரும் நம்பிக்கையை அளித்துள்ளது.